வீடியோ பார்க்கும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா WWE parithapangal அப்படின்ற ஒரு தலைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து உருவாகி இருக்குது. ஸோ உங்களுக்கே தெரியும் நண்பர்களே, நம்ம WWE வந்து எதை நோக்கி இப்போ போய்கிட்டு இருக்குது, அவங்களுடைய ஒளிபரப்பு ஷோலாம் எப்படி இருக்குது, ரொம்ப மோசமாக தான் இருக்குது. ஏன்னா நானே ஒரு சில டைம் மொக்கையாக இருக்குதுன்றதை சொல்லியிருப்பேன். ஸோ ஏன் இப்படி நடக்குது அப்படின்றத பற்றி ஒரு சுருக்கமான ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா புதிய மேட்சே வந்து உங்ககிட்ட கிடையாது. இப்போ வர WWEல பார்த்தீங்கன்னா நம்ம ரோமன் ரேஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா எத்தனை டைம் ரிட்டர்ன் ஆகிருப்பார் பார்த்தீங்கன்னா, நம்ம பிரான் பிரேக்கர் அண்ட் பிரான்சன் ரீட் அவனுக்கிட்ட தான் பார்த்தீங்கன்னா திருப்பி திருப்பி அடி வாங்கிட்டு இன்ஜுரி ஆகிட்டு திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா மாசா ரே என்ட்ரி கொடுத்துக்கிட்டு இருப்பார். ஸோ ரோமன் ரேஞ்சினுக்கு ஏன் ஒரு புதிய மேட்ச் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அவரை ஏன் நல்லா யூஸ் பண்ணியிருக்கலாம்ல அப்படின்றத ஒரு கேள்வி வந்து இருக்குது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரசிகர்களை அதிகமாக விரும்பப்படும் ரசிகர்களை வந்து பார்த்தீங்கன்னா அவமானப்படுத்துகிறாங்க. ஸோ நம்ம ரசிகர்களுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு போதுமான ஒரு திருப்தி இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம எல்லாராலையும் விரும்பப்படுகிற ஒரு ரெஸ்லர் தான் நம்ம ஜான்சினா. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோடி ரோட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்தவர் தான். ஸோ ஜான்சினா முன்னாடி ஒரு ஆளே கிடையாது. பட் நம்ம ஜான்சினாவை வில்லனா காமிச்சு கோடி ரோட்ஸை வந்து நல்லா காமிக்கிறாங்க. இருந்தாலும் என்னதான் இருந்தாலும் நம்ம ஜான்சினாவுக்கு வந்து இப்படி ஒரு அவமானத்தை வந்து கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம பிராக் லெஸ்னர் தான். அவரையும் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விரும்பப்படாத ரெஸ்லர் மாதிரி ஆக்கி விட்டுட்டாங்க. நம்ம ரேண்டி ஆர்டன் அவர் கூட பார்த்தீங்கன்னா எல்லாராலையும் விரும்பப்படுகிற ஒரு ரெஸ்லரு. அவரை பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டான எல்லா மேட்ச்லேயுமே பார்த்தீங்கன்னா அவரை தோக்க வச்சு ஸோ ரசிகர்கள் மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு வரவேற்பு இல்லாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெஸ்லரை வந்து அவமானப்படுத்துறது. நம்ம பிராக் லெஸ்னர் எவ்வளோ பெரிய ஆள். ஸோ ஜான்சினாவை கம்பேர் பண்ணும்போது பிராக் லெஸ்னர் வந்து கொஞ்சம் ரசிகர்கள்கிட்ட நல்ல வரவேற்பு இல்லை, ஓகே தான். பட் அவர் வந்து பேண்ட்டை கிழிஞ்சது மாதிரி காமிக்கிறது, நம்ம ஜான்சினாவை பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸ்கிட்ட வந்து கையெடுத்து கும்பிடுற மாதிரி காமிக்கிறது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக நம்ம ரசிகர்கள் மத்தியில் வந்து ஒரு நல்ல வரவேற்பே இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அரைச்சமாகவே அரைக்கிறது அப்படின்னா என்னென்னு தானே கேட்குறீங்க நண்பர்களே. அதாவது பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டட் மேட்ச் நண்பர்களே, அதை தான் பார்த்தீங்கன்னா நான் அரைச்சமாகவே அரைக்கிறது அப்படின்னு சொன்னேன். ஸோ நம்ம ரூசோ அண்டு சேமஸ் இவங்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எத்தனை முறை வந்து ரிப்பீட்டட் மேட்ச் நடந்திருக்குன்றது உங்களுக்கே தெரியும். ஸோ ஒரு டைம் ரெண்டு டைம் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த ரெஸ்லருக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து பார்த்தீங்கன்னா புதிய மேட்சை வந்து உருவாக்கலாம். நம்ம ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பெக்கி லஞ்ச் அண்ட் லயகரா அவங்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 டைம் வந்து ரிப்பீட்டட் மேட்ச் வந்து நடந்துருச்சு. ஸோ உமன் ரெஸ்லர் வந்து எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர் கண்டனல் மேட்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கலாம். ஸோ இந்த தவறை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம WWE நிர்வாகம் வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ ரசிகர்கள் மத்தியில் வந்து ஒரு நல்ல திருப்தியை வந்து இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னா நம்ம ஓல்டு ரெஸ்லிங், அதாவது நம்ம 2010, 2018, 2000 டைம்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அண்டர்டேக்கர் அண்டு கெயின், பட்டிஸ்டா, ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க. ஸோ இவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் ஏன் இப்போ வந்து ரசிகர்களுக்கு கொடுக்க தவறுறாங்க? ஸோ இந்த மிஸ்டேக்கை ஏன் WWE பண்ணுது? நம்ம எடிகரோ அண்டு குருட்டாங்கல் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய ஒரு ரெஸ்லரு. ஸோ இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரசிகர்கள்கிட்ட ஒரு நல்ல வரவேற்பு இருந்தது. ஸோ இந்த ரெஸ்லர் தான் எப்போ வருவாங்க அப்படின்ற மாதிரி இருந்தது.
அப்புறமா பார்த்தீங்கன்னா கூட்டணி டீம், அதாவது முன்ன வந்து பார்த்தீங்கன்னா த நாக்சிஸ் டீம் இருக்கும், அதே மாதிரி ஷீல்டு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லெகசி, இவங்க டீமெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக பண்ணுவாங்க. இப்போ இருக்கிறாங்களே ஒரு சில டீம், எம்எம்டின்னு சொல்கிறாங்க, ஜட்ஜ்மெண்ட் டீம்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஜட்ஜ்மெண்ட் டீம்லாம் யார் உருவாக்குனாங்க, யார் இப்போ இருக்கிறாங்க? ஸோ இந்த மாதிரி சொதப்பலை வந்து WWE வந்து தொடர்ந்து வந்து பண்ணிக்கிட்டு இருக்குது. நம்ம ஷீல்டெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த டைம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸே அப்படி இருக்கும். அதன் மூலயமா பார்த்தீங்கன்னா நம்ம செத்ரோலின், ரோமன் ரெயின்ஸ்னு, டீன் அம்ப்ரோஸ் அவங்களுடைய வளர்ச்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த அந்த ஒரு ஈடுபாடு கொடுத்ததுனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த நிலமையில இருக்கிறாங்க. ஸோ அந்த ஒரு தப்பை வந்து ஏன் WWE நிர்வாகம் வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கு? ஸோ இதெல்லாம் சரி பண்ணிக்கிடுவாங்க அப்படின்றதான் நம்ம நினைக்கிறோம். ஏன்னா ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம ரோமன் ரேஞ்சினே பார்த்தீங்கன்னா வில்லன் வேஷத்துக்கு தான் மாறுவார் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி டீன் அம்ப்ரோஸுமே பார்த்தீங்கன்னா WWEக்கு கூடிய சீக்கிரம் வருவார். நன்றி நண்பர்களே, நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.